வணக்கம் நண்பர்களே. அநீதி தலை நிமிர்ந்து ஓங்கி நின்று தர்மத்தை அளிக்கும் பொழுது அதை எதிர்த்து நின்று காக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை. அது நமக்கானது மட்டுமல்ல, நம் எதிர்கால சந்ததிக்காகவும் அதை நாம் செய்தாக வேண்டும். இப்போது நான் சொல்ல இருக்கிற செய்தி வந்து தமிழக அரசை பற்றியது. தயவுசெய்து சேனல் Subscribe பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என் பதிவுகளை வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். தமிழக அரசு ஊழியர்களுடைய ஊதியம், ஊதிய செலவு, தமிழக அரசில் வேலை செய்கிறவங்களுடைய மொத்த தமிழக அரசு ஊழியர்களுக்கான ஒரு வருடத்திற்கான செலவு எவ்வளவு தெரியுமா? எண்பத்தி நாலு எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி. எவ்வளவு? எண்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி. அரசு டாஸ்மார்க் நிறுவனம் என்று இருக்கிறது அல்லவா, சாராயம் விற்பது, அந்த நிறுவனத்தின் மூலம் அரசாங்கத்திற்கு கிடைக்கும் வருமானம் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி. இது எவ்வளவு? எண்பத்தி நாலாயிரம்னு வச்சுக்கோங்களேன், எண்பத்தையாயிரம் எண்பத்தி அஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்க. சாராயம் விற்கிறதுலேருந்து எவ்வளோ கிடைக்குது? நாற்பத்தெட்டாயிரம் கோடி. அப்போது சாராயம் விற்று தான் சம்பளம் தருகிறதா இந்த அரசு? இல்லை இல்லை, நாங்கள் பல நலத்திட்டங்கள் செஞ்சோம், மக்களுக்கு நன்மை பயந்ததுன்னு நிறைய புள்ளி விவரங்கள் எடுத்துக்கிட்டு வழக்கம் போல் அமைச்சர்கள் பதில் சொல்லுவாங்க. இன்னொன்றையும் கூறுகிறேன். யூசி எனப்படும், அதாவது மத்திய அரசிலிருந்து பெறப்படும் நிதிகள், வங்கிகளிடமிருந்து, உலக சர்வதேச வங்கிகளிடமிருந்து பெறப்பட்ட பண உதவிகள், இதையெல்லாம் வைத்துக்கொண்டு ஒரு அரசாங்கம் என்னென்ன செய்ய முடியும் என்று ஒரு திட்ட வரையறை இருக்கிறது. தமிழ்நாடு அரசு என்ன செய்தது தெரியுமா? உலக வங்கி, ஜப்பான் வங்கி, இன்னும் பல வங்கிகளில் வாங்கி என்ன செய்தது தெரியுமா? பற்றாக்குறை, அரசு ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்குவதிலோ, பென்ஷன், ஏற்கனவே வேலை செஞ்சு இருந்தவங்களுக்கு பென்ஷன் கொடுக்கறதுலையோ பிரச்சனை இருந்தால் பற்றாக்குறை தீர்ப்பதற்கு கடன் வாங்கி தான் கொடுக்குறாங்க. நல்லா கவனிச்சுக்குங்க. வங்கிகள், சர்வதேச நிதி வங்கிகளிலிருந்து கடன் வாங்கித்தான் அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் தரப்படுகிறது. நான் சொல்லவில்லை, அறிக்கையை பாருங்கள், தமிழ்நாடு அரசினுடைய பொருளாதார அறிக்கையை பாருங்கள். கடன் வா ஏற்கனவே கடன் வாங்கியிருப்பாங்கள்ல இதுக்கு முன்னாடி, அவங்களுக்கு வட்டியும் இந்த புது கடன்லேருந்து தான் கொடுக்குறாங்க. ஸோ வட்டி கட்டுறதுக்கு கடன் வாங்குறாங்க. எத்தனை மோசமான ஒரு நிதி நிலையில் இந் தமிழ்நாட்டை கொண்டு நிறுத்தியிருக்கிறார்கள். ஆனால் இந்த முதல்வரின் குடும்பம் ஏதாவது கடனில் தவிக்கிறதா? இல்லை. ஏன்? சிந்தியுங்கள். தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.